அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புறம் பேசாதே. மனிதனின் நாவினால் பல நன்மைகள் ஏற்படுவது போல் பல தீமைகளும் ஏற்படுகிறது. நாவினால் ஏற்படும் தீமைகளில் ஒன்று புறம் பேசுவது. புறம் பேசுவது பெரும் குற்றம். அதை திருக்குர்ஆன் கண்டிக்கிறது. புறம் பேசுகின்றவர்களை பிணம் தின்றவர்கள் என்று கூறுகிறது. இறைவன் மனிதனின் குற்றங்களை மன்னிப்பவன், பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன். என்றாலும் புறம் பேசும் ஒருவன் மற்றொருவனின் உரிமையில் தலையிடுகிறான். எந்த அதிகாரமும் இல்லாமல் அவன் மனதை புண்படுத்துகிறான். எனவே புறம் பேசப்பட்டவன் மன்னிக்கும் வரை இந்த குற்றத்தை இறைவன் மன்னிக்க மாட்டான். ஒரு மனிதனிடம் எத்தனையோ குறைகள் இருக்க முடியும். அவற்றை மற்றவர்களிடம் சுட்டிக்காட்டி பேசுவதை நான் புறம் என்று கூறுகிறேன். ஆனால் புறம் என்பது நாவினால் மட்டுமல்ல, எழுத்தினாலும் சைகையினாலும் உருவாக்க முடியும். ஒரு சமயம் அன்னை ஆயிஷாவுடன் பெருமானார் பேசிக் கொண்டிருந்தார்கள். அங்கு ஒரு பெண்மணி வந்தாள். பிறகு போய்விட்டாள். அன்னை ஆயிஷா தன் கரங்களால் சைகினை காட்டினார்கள். அவள் குட்டையாக இருக்கிறாள் என்று பொருள் கொடுத்தது அன்னையாரின் சைகினை. பெருமானார் உடனே கண்டித்தார். ஆயிஷா, அவளை பற்றி நீ ஏன் புறம் பேசுகிறாய் என்று கேட்டார். எனவே ஒரு மனிதனை பற்றி தப்பான எண்ணம் ஏற்படுமாறு எதையும் செய்யாதீர்கள்.